ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம காளிங்கராயம்பாளையம் பெரியார் நகர் தாங்க விநாயகர் சிலை எடுக்கிறதுக்கு வந்துருக்கோம். நம்ம ஊரில் புஞ்சை புளியம்பட்டிக்கு பார்த்தீங்கன்னா விநாயகர் சிலை புக் பண்ணான்ட்டு இப்போ நம்ம அண்ணன் கிட்ட வந்துக்கிறீங்க. இந்த கடை எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு அண்ணனை கேட்கலாங்க. அண்ணா வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
அண்ணா வணக்கம், நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கிறீங்க?
அண்ணா நல்லா இருக்குண்ணா. அண்ணா இந்த கடை லொக்கேட் ஆகிக்கிறது எங்கண்ணா?
காளிங்கராயம்பாளையம் கவுந்தப்பாடி ரோடு, பெரியார் நகர் பஸ் ஸ்டாப்புங்க.
சரிங்க சரிங்கண்ணா. நம்மகிட்ட எத்தனை அடி சிலை வந்து எத்தனை அடி சிலை வரைக்கும் நான் இருக்கு?
உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அரை அடி சிலையிலிருந்து 15 அடி வரைக்கும் விநாயகர் சிலைகள் விற்பனை தயாராக உள்ளதுங்க.
இருக்குங்க. சரிங்கண்ணா, இப்போ காட்டுறீங்களா? அப்படியே உள்ள பார்க்கலாங்களா?
வாங்க பார்க்கலாங்க.
ஆ சரிங்க
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பாம்பே மாடலுங்க, மைசூர் விநாயகர்னு சொல்லுவாங்க.
சரிங்க. மைசூர் விநாயகருங்க.
மைசூர் விநாயகருங்க.
வீட்டில் வைக்கிறதுக்காண்ணா? வீட்டில் வைக்கலாங்க.
இல்லை, விநாயகர் சதுர்த்திக்கு துணை பிள்ளையாருக்கு வைப்பாங்க.
துணை பிள்ளையார் வைக்கலாங்க.
நல்லா சிறப்பாக இருக்குங்க.
சரிங்கண்ணா.
இது வந்து நம்ம ஊருக்கு தயாரிப்புக்கும் மைசூர்லேருந்து வர விநாயகருக்கும் நல்ல வித்தியாசங்கள், நல்லா நல்லா அழகாக இருக்குன்னு.
இல்லை நான் சூப்பராக இருக்குண்ணா, சூப்பராக இருக்குது. இது எத்தனை அடிண்ணா? அது முக்கால் அடிங்க.
இது உங்களுக்கு 3/4 அடி வருங்க.
இது எவ்வளோண்ணா வரும்?
இது பார்த்தீங்கன்னா ஒரு 400 ரூபா வருங்க.
400 ரூபாங்க.
400 ரூபா வருங்க.
400 ரூபாங்க.
இது வேலைப்பாடு அந்த அளவுக்கு வேலைப்பாடு
நம்ம சேனலில் வீடியோ பார்த்துட்டு வந்தாங்கன்னா எதாவது பார்த்து பண்ணி கொடுப்பீங்களா?
கண்டிப்பாக பண்ணித்தரேங்க.
சரிங்கண்ணா. இதுண்ணா இந்த விநாயகர்ண்ணா?
இது உங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா 1500 ரூபா வருங்க.
இதுங்க.
இதெல்லாம் 1500 ரூபா வருங்க.
சரிங்க சரிங்க.
இதெல்லாம் வேலைப்பாடுங்க. இதெல்லாம் பார்த்து ஸ்டோன் ஒர்க்குங்க.
ஸ்டோன் ஒர்க்குங்க.
ஸ்டோன் ஒர்க்குங்க.
சரிங்க.
இதெல்லாம் வேலைப்பாடு தெளிவாக இருக்குங்க.
இது எத்தனை அடிங்கண்ணா? அரை அடிங்களா?
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1.5 அடி டு 1.5 அடி வருங்க.
1.5 அடிங்க. இது எவ்வளோண்ணா ப்ரைஸ் வரும்?
1.5 அடி வருங்க. 1500 ரூபா வருங்க.
1500 ரூபா வருங்க.
1500 ரூபா வருங்க.
நம்மகிட்ட எல்லா சிலையுமே இருக்கு இல்லைங்களா?
எல்லா விதம் விநாயகர் இருக்காருங்க.
சரிங்கண்ணா, அப்படியே பெரிய சிலை போய் பார்க்கலாங்களா?
கண்டிப்பாக வாங்க பார்க்கலாம் வாங்க.
ஸ்டாப் கொடுத்து
உங்களுக்கு இது 6 அடி சிலை வருங்க.
6 அடி சிலைங்க. இது என்ன ப்ரைஸ் தான் பண்ணி கொடுப்பீங்க?
6 அடி வருங்க. இது பார்த்தீங்கன்னா 3 ஆப்ஷன் கொடுக்குறேங்க.
சரிங்கண்ணா.
இப்போ வந்து அட்வான்ஸ் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு 10% டிஸ்கவுண்ட்டுங்க.
சரிண்ணா.
முழு பணத்தை கட்டினீங்கன்னா 20% டிஸ்கவுண்ட்டு.
சரிங்க சரி சரிங்க.
சில இன்னைக்கு டெலிவரி எடுத்தால் 30% டிஸ்கவுண்ட்டு.
அப்படிங்களா? சரி சரி.
3 ஆப்ஷன் பண்ணி தரேங்க.
இது கேஷோட வந்தால் நல்ல ஆஃபர் இல்லைங்களா?
நல்ல ஆஃபருங்க.
என்ன ரேட்னா வருது?
இது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 16,000 ரூபா வருதுன்னு வச்சுக்கோங்க.
16,000 ரூபா வருதுங்க.
16,000 ரூபா வருது.
எத்தனை அடி சிலைண்ணா?
இது பார்த்தா உங்களுக்கு 6 அடி சிலைங்க.
6 அடி சிலை 16,000 ரூபா, 16,000 ரூபா வருது.
16,000 ரூபா வரும்.
சரி, அடுத்த சிலை எதை பார்க்கலாங்க?
பாருங்க.
இந்த சிலைண்ணா இது எத்தனை அடிண்ணா?
இது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 9 அடி வருங்க.
9 அடிங்க.
9 அடி வருங்க.
இது என்ன ரேட்னா வருது?
உங்களுக்கு இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 21,000 ரூபா வருங்க.
21,000 ரூபா வருதுங்க. சரிங்க சரிங்க
உங்களுக்கு அதே ஆப்ஷனே தாங்க. அட்வான்ஸ் கொடுத்தா 10% டிஸ்கவுண்ட்டுங்க.
சரிங்க
முழு பணத்துக்கு கட்டினா 20% டிஸ்கவுண்ட்டு.
சரிங்க
அதே மாதிரி சில டெலிவரி எடுத்தால் 30%ங்க.
சரிங்க சரிங்க.
ஆடி முடிகிற வரைக்கும் இந்த ஆஃபர் உண்டுங்க. செம்மையாக இருக்குங்க. வெயில் அடிச்சதையுமே நின்றுட்டாங்க. நின்று முழு ஒர்க்கு முடிச்சு கையில் பணத்தை கொடுத்து போயிட்டாங்க.
எடுத்துட்டியா? பேசலாமா? அண்ணா இந்த விநாயகர் என்ன மாடல்ண்ணா? இது
இது சிவன் மாடலுங்க.
சிவன் மாடல். இப்போ இந்த வருஷத்தை புது கலெக்ஷன் இது வந்து.
சிவன் மாடல் புது புது மாடலுங்க.
சரிங்க.
இது பெயிண்ட் ஒர்க்கும் சரிங்க, வேலைப்பாடு சரிங்க.
டாடாடா, சிவனை பார்த்த மாதிரி நேரில் சும்மா சச்சுரூபமாக இருக்கிறாருங்க. இந்த வருஷம் விநாயகர் இவர்கிட்ட பார்த்தீங்கன்னா வேற லெவலுங்க.
எங்கிட்ட
இது எத்தனை அடினா இந்த சிவன் சிலை?
இது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 9 to 10 அடி வருங்க.
9 to 10 அடிங்க.
10 அடி வருங்க. மேக்ஸிமம் அடிக்கணக்கிலே மாடலுக்கு தான் ரேட்டுங்க.
மாடலுக்கு ரேட்டுங்க.
மாடலுக்கு தான் ரேட்டுங்க. ஆனால் வந்து வேலை பாருங்க, அவ்வளோ தெளிவாக நேச்சுரலாக தத்ரூபமாக இருக்குங்க.
சூப்பராக இருக்குண்ணா, சூப்பராக இருக்குண்ணா. சிலையெல்லாம் வேறு லெவலுங்கண்ணா. இது என்ன ரேட்ண்ணா வரும்?
இது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 23,000 ரூபாங்க.
23.
23,000 ரூபா.
இது 9 அடிங்களா?
9 அடிங்க.
9 அடி 23,000 ரூபா.
மேக்ஸிமம் அடிக்கணக்கு கிடையாதுங்க விலைகள்.
ஸ்கேல்.
மாடலுக்கு தகுந்தது தான் ரேட்டுங்க.
சரிங்க
அதனால தான் இதே மாதிரி தான் எல்லாத்துக்குமே ஆப்ஷன் தான். ஆடி முடிகிற வரைக்கும் இந்த ஆஃபர் நான் பண்ணி கொடுக்குறேங்க.
சரிங்க சரி ஓகே. அண்ணா இது எத்தனை அடி சிலைண்ணா அது?
இது பார்த்தீங்கன்னா 14 to 15 அடி வருங்க. 14 அடி கம்பல்சரி.
14 to 15 அடி வரும். சரிங்க.
14 to 15 அடி வரும்.
இது என்ன ப்ரைஸ் பண்ணி கொடுப்பீங்க?
இது 45 ரூபா ரேட்டுங்க.
சரிங்க.
இது டிஸ்கவுண்ட் வச்சு நான் பண்ணி கொடுக்குறேங்க.
டிஸ்கவுண்ட் பண்ணி.
வச்சு பண்ணி தரலாங்க.
சரி, நம்மளோட ஃபோன் நம்பர்னா நம்ம கடை எங்கே லொக்கேட் ஆகிக்குது அதை மட்டும் சொல்லிட்டீங்கன்னா ஓகே. நான்
இதுக்கு பார்த்தீங்கன்னா காளிங்கராயம்பாளையம் கவுந்தப்பாடி ரோடு பெரியார் நகர் பஸ் ஸ்டாப்புங்க. இது பார்த்தீங்கன்னா எங்கள் கான்டாக்ட் நம்பர் பார்த்தீங்கன்னா 9842734816ங்க. இங்கே வாங்க, ரேட்டு நல்லபடியாக அனுசரித்து பண்ணி கொடுப்போங்க. ரொம்ப நன்றிங்க.
நம்ம சேனலுக்கு புதுசாக வந்தீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணிட்டு பாருங்க. அண்ணங்கிட்ட வாங்க, விநாயகர் லோ ப்ரைஸ்க்கு பண்ணி தராருங்க. நன்றி, வணக்கம், பாய்.
புளியும் நம்ம ஒன்று தான் இருக்குதா பவானி கிட்ட.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம காளிங்கராயம்பாளையம் தாங்க பவானியில் ரோட்டில் பார்த்தீங்கன்னா பெரியார் நகர் தாங்க இருக்கிறோம். அண்ணங்கிட்ட சிலை பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் சும்மா ஃபயர் மாதிரிங்க. டா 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 ஜொலிக்கிறாருங்க. இந்த வருஷம் வேறு லெவலில் நம்ம ஊரில் விநாயகர் சதுர்த்தி கொண்டாடணும்னா அண்ணனோட ஃபோன் நம்பர் டிஸ்பிளேல கொடுத்துக்க, மறக்காமல் ஆர்டர் புக் பண்ணிக்கங்க. அவர் பார்த்தீங்கன்னா ஆஃபர் போட்டிருக்காங்க, ஃபயர் மாதிரி போட்டிருக்காங்க. நம்ம பசங்களாம் நிறைய பேர் புக் பண்ணியிருக்கிறாங்க. மறக்காமல் ஆர்டர் புக் பண்ணிக்கங்க. டாடா பாய், வரட்டா. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பசங்களுக்கு விநாயகர் சதுர்த்தி ஆரம்பிச்சிச்சுங்க. விநாயகர் சிலை தாங்க நம்ம புக் பண்ணுறதுக்கு வந்துக்கிறோம். பவானி ரோடு காளிங்கராயம்பாளையங்க, பாரதி நகருங்க. பார்த்தீங்கன்னா விநாயகர் சிலை பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் நம்ம அண்ணா செஞ்சு வச்சுருக்காருங்க. அவரோட ஃபோன் நம்பர் டிஸ்பிளேல கொடுத்துருக்கேன், மறக்காமல் ஃபோன் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கங்க. டாடா பாய், வரட்டா.